பெரியோர்களே,
சபை நிறைந்த அந்த தாய்மார்களே, சபையோர்களே, பெரியோர்களே, என்னை பெற்றெடுத்த தாய்மார்களே, தந்தைமார்களே, இது எந்த ஊரப்பா?
தாய்மார்களே, தாய்மார்களே, அமையா, எந்த ஊரு எந்த ஊரு?
இந்த பூவுலகமெல்லாம் வியாதி பெற்று வரக்கூடிய இந்த பூப்பாண்டியபுரமான நகரத்திலே இது யாருடைய கொடை விழா?
ஆமா, நன்னகரிலே. யாருடைய கோவிலா?
இது யாருடைய கொடை விழா தெரியாதா உனக்கு?
தெரியாம தானே கேட்க.
ஒரு வாழையில் இருகுலை கண்ட உண்மை சொன்ன உத்தமருடைய கொடை விழா.
ஆமா,
சான்றோர் குல சத்திரிய வம்சத்திலே வந்துதித்த தேவதைகள் முப்படாதி அம்மா, பார்வதி அம்மா, காளி அம்மா, வண்டிக்கார வைரவர், வியர்வை புத்திரன்.
ஆமையா, சரி, ஆமா, ஆமா, சரி, ஓடி, ஆமா,
இப்ப அமைந்திருக்கக்கூடிய இந்த திருவாலயத்தில்
இது ஆலயத்தில்
இன்று இரண்டாம் நாள்.
ஆமா,
நேற்று முதல் நாள் ஆரம்ப நாள் துவக்க விழா, குடியழைப்பு தினம்.
துவக்க விழா. சரி, யாரு யாருமா?
யார் வந்து படிச்சா? இந்த ஆலடிப்பட்டிமா நன்னகரத்திலே வாழ்ந்து வருகின்ற அருமை சகோதரி, உடன்பிறவா சகோதரி, அருமை அக்கா தாரணி மணி.
அவையா, சகோதரி, ஆமா, யாரு? தாரண்மணி.
ஆமா, அவங்க வந்து நேற்று நைட்டு வந்து சாஸ்தா கதையை படிச்சுட்டாங்க.
ஆமையா,
இப்போ வந்து இரண்டாம் நாளாக இன்று அம்மனுடைய திருப்புகழை பாட வேண்டும் என்று அடியேன் வந்திருக்கின்றேன்.
ஆமா, அமையா, சரி, எந்த ஊரு எந்த ஊரு?
அடியனுக்கு எந்த ஊருன்னா இந்த மூவுலகமெல்லாம் யாரை வச்சு வரக்கூடிய மேலப்பாவூர்மா நன்னகரம்.
ஆமா, ஏ மேலப்பாவூர் மேலப்பாவூர்.
ஆமா, மேலப்பாவூர் தான். மேலப்பாவூர்மா நன்னகரம். என் பேர் இனியன்.
நன்னகரா? இனியன்.
ஆமா, இந்த ஆலயத்திற்கு முதன் முதலாகவே பாட வந்துள்ளோம்.
ஆமா, முத முத வந்திருக்கோம்.
இதற்கு முன்னாலே பெரிய பெரிய புலவர்கள், பேரறிஞர்கள், கவிஞர்கள் எல்லாம் பாடியிருக்கலாம், பரிசுகள் பெற்று சென்றிருக்கலாம்.
ஆமா, பாடியிருக்கலாம். ஆமா,
ஒருவரை போலவே ஒருவர் பாட முடியாது.
முடியாது முடியாது.
கற்றது கைமண் அளவு என்பார், கல்லாதது உலகளவு என்பார்.
சரி,
அடியேன் சிற்றறிவுக்கு எட்டியபடி கதையை பாட வந்துள்ளேன்.
ஆமையா, ஆமா, சரி,
ஆறு பிள்ளை 100 குற்றம். அடியார்களை ஆதரிக்க வேண்டும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
வேண்டுபடி, ஆமையா.
கதைக்கு வருகின்றோம்.